ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவில் இன்றைக்கி நாம kundrathurல இருக்கோங்க. kundrathurனு சொன்னோன்னே உங்கள் எல்லாருக்குமே என்ன ஞாபகம் வரும்? இங்கே இருக்கிற பழமையான ஒரு முருகன் கோயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரி, இது ரெண்டும் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இது பக்கத்துலேயே வந்து நிறைய கோயில்கள் இருக்குது. கந்தேஸ்வரர் கோயில், பெருமாள் கோயில், அப்புறம் வந்து வட திருநாகேஸ்வரம்ன்ற சிவன் கோயில் எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சுத்தமாக தெரியாத ஒரு கோயில் இப்போ நம்ம வந்திருக்கோம். முருகர் கோயிலுக்கு நம்ம எல்லாருமே வந்திருப்போம், வரணும்னு நினச்சிட்டும் இருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஃபேமஸான முருகர் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு பழங்கால, அதாவது முருகர் கோயிலுக்கும் முற்பட்ட ஒரு பழமையான ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா திருவாலீஸ்வரர் கோயில். அந்த கோயிலோட நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முற்றிலும் அழிஞ்சிருக்கு, கருவறை உட்பட. ஸோ அந்த கோயிலை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் மீதி இருக்கிறது என்னது, இது வந்து யாரால கட்டப்பட்டிருக்கும் அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு அந்த கோயிலை பற்றின ஃபுல்லாக பார்ப்போம்.
kundrathur Murugar கோயிலுக்கு எதிர்புறமும் திருவுரக பெருமாள் அந்த கோயிலுக்கு பின்புறமும் அமைஞ்சிருக்குங்க இந்த ஆதி வாலீஸ்வரர் திருக்கோயில். இது ரொம்பவுமே ஒரு பழமையான கோயில். அதாவது கற்றளியால் கட்டப்பட்ட கோயில். பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரியும். ரொம்ப பழமையான கோயில். இன்னைக்கு முற்றிலும் வந்து அழிஞ்சிருச்சு. மேல இருக்கிற கூரைகளாகட்டும், சுற்றி உள்ள சுவர்கள் எல்லாமே வந்து அழிஞ்ச நிலையில தான் காணப்படுது. அந்த அடிப்புறம் மட்டும் இன்னும் வந்து இருக்குங்க. இது வந்து ஒரு தூங்கனை மாட வடிவத்துல வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. தொண்டை மண்டலத்துல மட்டும் நூத்தி எட்டு கோயில்கள் இது மாதிரி கட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுல நிறைய கோயில்கள் நம்ம வீடியோலையும் பார்த்திருப்போம். தரைமட்டத்துல இருந்து ஒரு நான்கு அடி உயரத்துல இந்த கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. அதனாலதான் இது வந்து தூங்கானை மாட கோயில்ன்றாங்க. கஜபிஷ்ட வடிவ கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்க நிறைய கல்வெட்டுகளை வந்து நம்மளால பார்க்க முடியும். ரொம்பவுமே பழங்கால கோயிலான இது கிபி ஆயிரத்தி இருநூறாவது வருடம் கட்டப்பட்டிருக்குங்க. பல்லவர்கள் காலத்துல இந்த கோயில் வந்து கட்டப்பட்டு அதுக்கப்புறம் அந்த சோழர்கள் இந்த கோயிலுக்கு வந்து திருப்பணி பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்து கற்றளி கோயிலா இதை வந்து மாத்திருக்காங்க. ஸோ கோயிலுக்குள்ள நம்ம போயிட்டு உள்ள எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஆயிரம் வருடம் பழமையான இந்த கோயில் இன்னைக்கு குப்பை மேடை தாங்க காட்சி கொடுக்குது. ஏன்னா இருக்கிற எல்லாமே அங்க வந்து இடிஞ்சு விழுந்ததுல அந்த கற்கள் எல்லாமே ஒரு ஓரமா அப்படியே குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இது ரொம்ப பிரம்மாண்டமான பெரிய கோயிலாக இருந்திருக்கும். அதாவது அம்மனுக்கு தனி சன்னதி இருக்கணும், மற்ற தெய்வங்களுக்கும் தனி சன்னதிகள் இருந்திருக்கணும்.
காலப்போக்கில் எல்லாமே அழிஞ்சு இங்க ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்க இடம் ஃபுல்லாவுமே அவங்க அங்க குப்பைகளையும் அப்படி சாக்கடை கழிவுகளையுமே ஊற்றி வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போதே மனசுக்கு வேதனையா இருக்கு. நம்மளால அந்த கோயிலுக்கு கிட்ட கூட போய் நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா அவ்வளவு வந்து ஒரு துர்நாற்றம் வீசுது. சரி, அப்படியே அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு கருவறை எப்படிதான் இருக்குன்றதுக்காக பார்க்கறதுக்காக உள்ள போயிருந்தோம். உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா அந்த முன் மண்டபம் மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் அழியாம இருக்கு. அந்த முன் மண்டபத்துல இருக்கிற சீலிங்
இந்த கோயில் வந்து ஃபுல்லாமே வந்து அப்படியே சேதாரம் ஆயிடுச்சுங்க. அது முக்கால்வாசி அப்படியே அழிஞ்சிருச்சு. இந்த ஒரு மண்டபம் மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கு. உள்ளே இருக்கிற அந்த கருவறையெல்லாம் பார்த்தீங்கன்னா கருவறையே கிடையாது, முழுவதுமே அப்படியே உடஞ்சி சேதாரம் ஆயிட்டு இருக்கு. இப்போ நாம கருவறையில் தாங்க இருக்கோம். இந்த கருவறை பாருங்க, தூங்கானை மாட வடிவத்தில் வந்து கட்டியிருக்கிறாங்க. தொண்டை மண்டலத்தில் நூற்றி எட்டு கோயில்கள் இது போல இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க ஏற்கனவே. ஸோ இது வந்து ஒரு தூங்கானை மாட வடிவத்தில் இருக்குது. இந்தவும் வந்து எவ்வளோ நாள் இன்னும் இருக்குன்னு தெரியல. ஸோ அழிகிற நிலைமையில தாங்க இருக்குது. முற்றிலுமே வந்து அழிஞ்சு போயிடுச்சு. இதை புனரமைப்பாங்களான்னு தெரியல, பார்க்கலாம், காலம்தான் பதில் சொல்லணும்.
கருவறைக்குள்ள ஒரு சிறிய சிவலிங்கமும் அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய நந்தி பகவானும் இருக்காங்க. இங்க வந்து இன்னமும் வந்து பூஜை நடந்துகிட்டு தான் இருக்கு. யாரோ நல்ல மனசு உள்ளவங்க இங்க வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது பக்கத்துலயே இருக்கிற கோயில்ல இருக்கிற வருமானம்லாம் பாத்தீங்கன்னா நிறையவே வருது. kundrathur முருகர் கோயிலாகட்டும், இல்ல ராகுஸ்தலமான வட திருநாகேஸ்வரம் என்று சொல்லப்படுற கோயிலாகட்டும்,
இந்த கோயில் முன்ன காலத்தில் வந்து ரொம்ப பெருசாக இருந்திருக்குங்க. ஏன்னா இவ்வளோ சிறிய கோயில்கள்லாம் வந்து அப்போ வந்து கட்டுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதுக்கப்புறமா இங்கே வந்து ஆக்கிரமிப்பாளர்கள்லாம் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்கிரமிச்சது மூலமாக இந்த கோயில் வந்து அழிகிற தருவாய்க்கு போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி இந்த கோயிலோட நிலைமையை பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே கூரைகளே இருக்காது, தெரியுதுங்களா? மேலே வந்து சுத்தமாக கூரைகளே கிடையாது. இந்த சுற்று சுவர் மட்டும்தான், சும்மா அந்த கருவறையோட சுவர் மட்டும் கொஞ்சமாக இருக்குது. இந்த கருவறையோட கல் மட்டும் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய கற்களை வச்சு அவங்க கட்டியிருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கல்லுமே ஐந்து அடி நீளத்துக்கு இருக்குது. ஐந்து அடி நீளமும் ஒன்றரை அடி அகலமும் இருக்குங்க. இவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த கோயிலை கட்டி, ஆனால் இதை பாதுகாக்கிறதுக்கு இன்றைக்கி ஆள் இல்லாமல் ஆயிடுச்சு. இதே பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற சிவன் கோயில் எல்லாமே வந்து இப்போ பாதுகாக்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து வருமானம் வருது. இந்த கோயில் மூலமாக யாருக்கும் எந்த வருமானமும் கிடையாது. அதுதான் உண்மையான விஷயமும் கூட. ஸோ வருமானம் இல்லாதால இதை கைவிட்டுட்டாங்க.
அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட வாழ்க்கை வரலாறுகளையும் ஒன்றாக சேர்த்து இயற்றிய ஒரு பெரிய புராணம். அது எழுதியது யாருன்னா சேக்கிழார் என்ற பெருமான். அவர் பிறந்த ஊர் இந்த kundrathur. ஆனா அவர் பிறந்த அந்த ஊரும் அந்த வீடும் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா ரொம்பவுமே ஒரு பாழடைஞ்ச பங்களா மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவருக்கான பூஜைகள் நாங்க எதுவும் சரியா செய்யப்படுறது இல்லைங்க.
இங்க பணம் இருந்த பணம் வர கோயிலுக்கு மட்டும்தான் இவங்க வந்து எல்லாமே செய்வாங்களே தவிர வருமானம் இல்லாத கோயிலில் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா kundrathur Murugan கோயிலில் இருக்கிற வருமானம் கணக்கே கிடையாது. உண்டியலாகட்டும், ஐயர்களுக்கு வர காசாகட்டும், எல்லாமே வந்து அவங்க நிறைய பணங்கள் கிடைக்குது. அதை சுற்றி உள்ள நிறைய உபரி கோயில்கள்லையும் நிறைய வருமானம் வந்துட்டு இருக்கு. ஆனா சேக்கிழார் கோயில் என்ன பெருசா வருமானம் வந்துட போகுது?
ரொம்ப பிரம்மாண்டமான கட்டப்பட்ட இந்த கோயில் ஸோ முற்றிலும் சேதமாயிடுச்சு.
யார் வந்து பார்த்துட்டு காசு போட போறாங்க? ஒண்ணும் கிடையாது. அதனால அதை அவங்க கண்டுக்காமலே விட்டுட்டாங்க.
சரி, யாராச்சும் நல்ல அன்பர்கள், சிவாச்சாரியர்கள் இதை பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு புனரமைச்சு எடுத்துகிட்டு வாங்க. ஸோ அந்த கருவறை வந்து உண்மையுமே சேதமானதால் அங்கே இருக்கிற இறைவனை இது பக்கத்துலேயே ஒரு ஷெட்டு ஒன்று போட்டு உள்ளே வாலீஸ்வரரை வச்சு வணங்குறாங்க. சரி வாங்க, நம்ம இந்த ஷெட்டு உள்ளே போய் பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே வந்தோடனே நம்ம முதல்ல நந்தி பகவானை தாங்க பார்க்குறோம். இதெல்லாமே அந்த கோயிலில் இருந்தது, அது எல்லாமே அழிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சு வழிபாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கோயில் கட்டினா திருப்பியும் அங்கே அவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
கோயிலோட இடதுபுறத்துல விநாயகரும் அப்படியே வலதுபுறத்துல முருகனையும் நம்மளால வந்து பார்க்க முடியும். உள்ள கருவறைக்குள்ள வாலீஸ்வரரா சிவபெருமான் வட்ட வடிவ பீடத்துல காட்சி கொடுக்குறாருங்க. ஸோ அந்த சிவலிங்கத்தை நம்ம வணங்கிட்டு அப்படியே வெளியில வர ஆரம்பிச்சோம். ரொம்பவுமே பிரம்மாண்டமா கட்டப்பட்ட இந்த கோயில் ஏன் அழிஞ்சது, இதை ஏன் பராமரிக்காம விட்டுட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா சுத்தியும் வந்து வீடுகளோட ஆக்கிரமிப்புகள் அதிகமாயிடுச்சு. அதனால இங்க குப்பைகள் நிறைய கொட்டி வைக்கிறது, பக்கத்துலேயே வந்து கழிவு நீர் ஊத்துறது, சாக்கடையவே மாறி போயிடுச்சு.
தூங்கானை மாட கோயில்ன்றது வந்து ரொம்பவுமே ஒரு கஷ்டமான விஷயங்க கட்டுறது.
இந்த கோயிலுக்கு யாரும் வரணும்னு நினைச்சா கூட இங்க இருக்கிற அந்த நாத்தத்தால உள்ள வந்து பாக்குறது ரொம்பவுமே கஷ்டமா தான் இருக்கும்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற செங்கல்களெல்லாம் அப்படியே திருப்பி வச்சு அப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப்பு எந்த ஷேப் வேணாலும் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஏன்னா அவ்வளவு வந்து ஒரு சீர்கெட்டு போயிருக்குங்க இந்த கோயில்.
ஆனால் கருங்கல்லே வந்து பார்த்திங்கன்னா அந்த அரை வட்டத்துக்கு வந்து அதை செதுக்கி எடுக்கணும், அந்த வெட்டி எடுக்கணும். அந்த மாதிரி இந்த கருங்கல் எல்லாமே பாருங்கள், ஒரு அரை வட்ட வடிவில் எவ்வளோ அழகாக நிதானமாக அவங்க செதுக்கி இருப்பாங்கன்ட்டு. அந்த மாதிரி செதுக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த அரை வட்ட வடிவு வந்து அழகாக வருங்க. அதுக்கு காரணம் இங்கே பாருங்கள், இது கிட்ட பார்த்தா தெரியும். இந்த கல் வந்து எவ்வளோ அழகாக நேர்த்தியாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அப்படியே அந்த ஒரு ஷேப்பில் ரொம்ப கஷ்டங்க கருங்கல்ல இந்த மாதிரிலாம் செதுக்கிறது. ஆனால் அந்த காலத்திலேயே இவ்வளோ கஷ்டப்பட்டு அழகான கோயில்கள்லாம் நம்ம முன்னோர்கள் கட்டியிருக்காங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், இதெல்லாம் பாதுகாக்காமல் அழிச்சிக்கிட்டு வரோம். இந்த கோயில் இன்னும் எத்தனை காலம் இருக்குன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் முருகர் கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே ஒரு நாள் கண்டிப்பாக வருவீங்க. ஸோ முருகர் கோயில் பக்கத்துலேயே இருக்கிற இந்த கோயிலுக்கும் ஒரு முறை வந்து போங்க.
இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை பாக்குறவங்க எல்லாருமே வந்து எனக்கு லைக் பண்ணவோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணவோ தேவையில்ல. முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அது மூலமா தான் இந்த கோயிலை வந்து நம்மளால வந்து மீட்டெடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி இதோட முடியுது. மீண்டும்.